வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, எந்த காய்கறியும் இல்லையா இந்த புலாவ் வந்து செஞ்சு பாருங்கள். உண்மையாகவே சூப்பரான ஒரு புலாவ் வந்து நம்ம எந்த காய்கறியும் இல்லாமலே வெறும் வெங்காயம் வச்சு மட்டுமே பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். நம்ம பட்டை, லவங்கம், பெருஞ்சீரகம், அன்னாசிப்பூ, பிரியாணியில் எல்லாமே கடல் பாசி எல்லாமே போட்டாச்சு. இது வந்து ஃபுல்லாக வேக விடக்கூடாது. முக்கால் பதத்துக்கு வந்த உடனே நம்ம ஆனியன் போட்டுறணும். ஓகே, இப்போ நம்ம வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலர் ஆகட்டும். பூண்டு அரைச்ச இதுலேயே நம்ம அடுத்து வந்து இந்த சாதத்துக்கு தேவையான இதை அரைக்க போகிறோம். ஒரு கைப்பிடி புதினா, கொத்தமல்லி, அப்புறமா ஒரு 4 பச்சை மிளகாய். இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் எதுவுமே போட போகிறது கிடையாது. அதனால் காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்ச இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினாவை வந்து போட்டு நல்லா பச்சை வாடை போகும் வரைக்கும் வதக்குவோம். ஒரு அரோமா சூப்பரான ஃப்ளேவர் வரும். ஆனால் கொஞ்சம் அடி பிடிச்சிரும், கைவிடாமல் கிளறுங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். ரைஸுக்கும் சேர்த்தே போட்டுக்குவோம். இந்த பச்சை வாடை போனதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி, நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம ரைஸ் போட போகிறோம்.
அடி பிடிக்கும், ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாமல் இருக்குல்ல, அதனால். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மிக்சி ஜார்லேயே கழுவி தண்ணி ஊற்றினீங்கன்னா அதுலேயே வந்துடும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் அரிசி போட போகிறோம். பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சுட்டு வந்துடுச்சு. இப்போது இந்த டைமில் வந்து நம்ம வந்து 2 டம்ளர் ஊற வச்சு 5 நிமிஷம் ஊறி கழுவி வச்ச அரிசியை வந்து இதில் போடுறோம். ஒரு வாட்டி கிளறி விடுங்க. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடியாச்சு. அரிசி போட்டு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ ஒரு வாட்டி அரிசியில் உடையாமல் லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து சால்ட்டு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஏன்னா தம் போட போகிறோம். பத்தாட்டிக்கு நம்ம லைட்டாக போட்டுட்டு இது பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த ரைஸை தம் போட்டுக்கலாம். ஓகே, மூடிட்டு சிம்மில் வச்சு விடுங்க. பார்த்தீங்களா, கரெக்டாக 15 நிமிஷம் தம் போட்டேன். அதாவது அடுப்பை வந்து குறைச்சி வச்சு ஓப்பன் பண்ணாமல் விட்டேன். பாருங்கள், சூப்பரான வெஜ் புலாவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வெறுமனே ஆனியன், பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை லவங்கம் தான். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. ரைஸ் எல்லாம் பாருங்கள், உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.